சாலையோர அரசியல் அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்க இது அந்த அரசியல் தான் அதில் எந்த வருஷமும் கிடையாது கிடையாது எங்களுக்கு சாலையோரத்தில் நின்று கொண்டு மக்களுடன் பேசுவதில் இருக்கும் ஒரு பெருமை வேறு எதிலும் கிடையாது நன்றி இனி நல்ல செய்தி கூட்டணி குறித்து அறிவிப்பு எப்போ அது நல்ல செய்தி உடனே வந்துடாது கெட்ட செய்தி தண்ணியில் வரும் நல்ல செய்தி லெட்டர்ல தான் வரும் வந்த உடனே உங்கள்கிட்ட அதை நடந்துகிட்டு இருக்கு

அவர் பாணி நான் செய்யும் விஷயம் என் பாணி இவருக்கு சேகன் ஒரு மாதிரி பாட்டு எழுதுவாரு நான் ஒரு பாட்டு எழுதுவேன் பைரமத்தை ஒரு மாதிரி பாட்டு எழுதுவாரு அவர் எப்படி எழுதுறாரு கேட்க அவங்க அவங்களுக்கு வரும் மொழி வர்ணை அவங்க அவங்களுக்கு பிடித்த விஷயம் அதை செய்து கொண்டிருக்கிறார் ஏற்கனவே பேசியிருக்கேன் அரசியலுக்கு வரணும் சொன்ன முதல் வரவேற்பு குரல் என்னுடைய குரலாக இந்த ஆபீஸ் நடந்தது நிறைய பாடங்கள் எது செய்யக்கூடாது என்பதை எல்லாம் கற்றுக்கொண்டோம் எது எதெல்லாம் நியாயமில்லாத விஷயங்கள் தொடர்ந்து எழுபது வருடமாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் கற்றுக்கொண்டோம் வளர்ச்சி இப்ப நான் சொன்னேன் தெரியுமா கோயம்புத்தூர்ல தோத்துட்டீங்களே அப்படிங்கும்போது அந்த எண்ணிக்கை நீங்க கொடுக்கற கணக்கு நான் பார்த்த கணக்கு பார்க்கும்போது ஆயிரத்தி இருபத்தி எட்டு ஏதோ ஒரு எண்ணிக்கை வருதுங்க அது அல்ல தோல்வியின் எண்ணிக்கை பீப்புள் ஓட்டை போடல அதுதான் ஜனனாயிர்த்தின் தொல்விக் கமலாதம் தொல்வியவுண்டுக்கேன். அது கடைசி பட்சம். Sir, will you be the part of India else? And I have already told that this is the time when you have to blur party politics and think about the nation. Anybody who thinks selflessly about the nation, my makhlaneethi mayyam will be part of it. But if you are playing local, நீங்க வந்து ஒரு கட்சியின் பெயரை சொல்லி அவர்களுக்கு எதிராக பாஜகவுக்கு எதிராகிறாங்க மக்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கும் விஷயங்களுக்கு எல்லாம் குரல் கொடுக்க வேண்டிய நீங்கள் அது ஒரு கட்சி தான் பண்ண முடியுமா எல்லா கட்சியும் சேர்ந்த மக்களுக்கு இவ்வளவு செயல்கள் செய்ய முடியும் நோ யூ கேட் டேக் எனி திங் டைரக்ட்லி ஐ வில் டெல் யூ டேரக்ட்லி நோ ஹாவன்

அதுவும் நான் கண்டிப்பா சொல்லுவேன் உங்களுக்கு டார்ச் லைட் இப்ப எங்களுக்கு கிடைத்திருப்பது நன்றி சொல்ற ஒரு பக்கம் எலெக்ஷன் கமிஷன் திட்டுறாங்க எல்லாரும் இந்த மாதிரி பண்றாங்க அடிக்கிறாங்க பெயர்கள் எல்லாம் இன்னொரு பக்கம் எங்களை மதித்து ஒரு சின்ன கட்சிங்கிறத கூட பெரிதுபடுத்தாமல் அவர்கள் எங்களுக்கு டிராக்டர் லைட்டு சின்னம் வேணுங்கும் போது நேர்மையும் மனதில் கொண்டு எங்களுக்கு அவர்கள் அதை கொடுத்து இருக்கிறார்கள் என்பது நல்லவர்கள் எல்லா இடத்திலும் இருக்கிறார்கள் என்பதற்கான சாதனாக இன்னும் நாங்க பாண்டுல க கையெழுத்து போட்டு வாங்கல எதுவும் அது முதல் சாதனை கடைசி சாதனையும் அதுதான் உச்ச கட்ட சாதனையும் அதுதான்

அது ஏற்கனவே இருந்தது காந்தியார் சொன்னது ராஜீவ் அவர்கள் அதை வந்து வலியுறுத்தி கொண்டு வரணும்னு சொல்லி கொண்டு வந்தது இருபத்தஞ்சு வருஷம் தூசி படித்து இருந்த விஷயத்தை தூசி தட்டி கொண்டு மக்களுக்கு எடுத்து முன்வைத்தது மக்கள் நீதி மையம் தான் அடுத்த கட்டமாக அர்பன் ஏரியா சபைகளையும் நடத்த திட்டமிட்டிருக்கிறது அதுக்கு எலெக்ஷனுக்கு சம்பந்தமே இல்லை தொடர்ந்து நடத்த வேண்டிய விஷயம் மற்றபடி எளிமையாக கொண்டாடப்படும் இந்த விழா எங்களுக்கு இருக்கும் கடமைகளை நாங்கள் நினைவுபடுத்திக் கொள்ளும் உள்ளாவை தவிர நாங்கள் யார் என்பதை உலகுக்கு காட்டிக் கொள்ளும் விழா அல்ல ஏழாம் ஆண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கும் மக்கள் நீதி மய்ய தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கும் என் வாழ்த்துக்கள் சாலையோர அரசியல் அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்க இது அந்த அரசியல் தான் அதில் எந்த மட்டமும் கிடையாது கிடையாது காலையோரத்தில் நின்று கொண்டு மக்களுடன் பேசுவதில் இருக்கும் ஒரு பெருமை வேறு எதிலும் கிடையாது நன்றி